அனைவருக்கும் வணக்கம். இறைவனுக்கு நன்றி. அதாவது முடக்குவாதம் அப்படிங்கிறது அனைத்து மூட்டுகளிலும் அந்த தேவையில்லாத நீர்கள் சேர்ந்து போதல். அதாவது ஆங்கில மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மருந்து இல்லை, காலம் முழுக்க மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அது பெயின் கில்லராக இருக்கும், அல்லது ஸ்டீராய்டாக இருக்கும், அல்லது ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாளாக நாளாக தொந்தரவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அனைத்து மூட்டுகளிலும் வலி தொடர்ந்து இருக்கும். இதுக்கு அவங்க எதுக்கும் வைத்தியம் இல்லை அவங்கள்ட்ட, அது வேறு விஷயம். ஒரு சாதாரண சளி கூட மருத்துவம் இல்லை, முழுமையான தீர்வு இல்லை அப்படிங்கிற மருத்துவத்தில் இதுக்கு மட்டும் எப்படி தீர்வு கிடைக்க போகுது? அதாவது இது வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு அவங்க லைஃப் ஸ்டைல் தவறுகளில் அல்லது உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்காக ஒரு காய்ச்சலை ஏற்படுத்துகிறது. அந்த காய்ச்சலுக்கு அவங்க விதவிதமாக பேர் வச்சுருக்காங்க இல்லையா? அதில் ஏதோ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியோ, பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ, இல்லை முப்பது வருஷத்துக்கு முன்னாடியோ அவங்க சில காய்ச்சலை அனுபவிச்சிருக்காங்க இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. காய்ச்சலோட ஒன்று, ரெண்டு, மூணு அப்படிங்கிற ஸ்டேஜ் இருக்குது. காய்ச்சலில் என்ன நடக்குது அப்படின்னா, உடலில் உள்ள கழிவுகளை சுத்தம் செய்வதற்கு உடல் தயாராகுது. அதற்கு அதை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு எரிபொருளை அது உருவாக்குது. இது ரெண்டாவது ஸ்டேஜ். இந்த இந்த எரிபொருள் போய் புதுசாக அங்கே இருக்கிற கழிவுகளோட எரித்து அனுப்பக்கூடிய வேலையை செய்யும். இப்போ முதல் ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஆஸ்பத்திரி போய் ஊசியை போட்டாங்க, அது சிக்கன் குனியான்னு சொல்லுவாங்க, அல்லது மலேரியான்னு சொல்லியிருப்பாங்க. ஏதோ ஒரு காய்ச்சல் பேர் வச்சு அந்த காய்ச்சலுக்கு இவங்க மருந்து எடுத்திருப்பாங்க. இப்போது அந்த மருந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலால் உருவாக்கப்பட்ட அந்த எரிபொருள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே அது செய்யக்கூடிய வேலையை தடுத்துரும். அப்போது அந்த மருந்துகளால் அந்த எரிபொருள் என்னவாக மாறிடும்னா கெட்டதாக மாறிடும். அப்போ கெட்டதாக மாறின பிறகு அந்த மூட்டுகளில் நீர் தேக்கத்தை ஏற்படுத்தும், எலும்புகளை வீக்கத்தையோ அல்லது அதில் ஒரு சில ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுதான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் பலனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது வரைக்கும் அப்படி யாரும் குணமாகினதாக தெரியலை. அவங்களுக்கு வலி வாழ்க்கை முழுவதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ நம்மளோட சிகிச்சை இயற்கை மருத்துவத்தில் வந்து அறுபது வயது, ஐம்பத்தைந்து வயது உள்ள பெண்கள், ஆண்கள் குணமடைஞ்சு இருக்கிறாங்க. அதுக்கு குறிப்பாக என்ன இதுக்கு வைத்தியம் அப்படின்னு சொன்னால், காய்ச்சல் முதல்ல பசி, காய்ச்சல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. காய்ச்சல் உடலை உடலின் ஆரோக்கியத்தின் உச்சகட்டம். அந்த காய்ச்சலை நம்ம தடுக்குவதோ மாற்றுவதற்கோ முயற்சி செய்யக்கூடாது. பசித்து சாப்பிடணும், பிடிச்சு சாப்பிடணும், என்ன சுவை தேவையோ அதை எடுத்துக்கொள்ளணும். இரவு முன்னிரவு நேரத்தோடு உறங்கணும். தாகத்துக்கு மட்டும் தண்ணி குடிக்கணும். சோர்வு காலங்களில் ஓய்வெடுக்கணும். இதுதான் இயற்கை மருத்துவத்தோட உடலுக்கு மாறு செய்யாமல் நாம் செய்யக்கூடிய அடிப்படை விதிகள். இதை சரியாக செய்யும் பொழுது நம்மளுடைய எதிர்ப்பு ஆற்றல் அதிகரித்து காய்ச்சல் வரும். அப்போ அந்த காய்ச்சலை சரியான முறையில் வெளியே அனுப்புவதற்கு, எதிர்கொள்வதற்கு நமக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். அவங்க ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து எளிமையாக வெளியில் வந்துடலாம். அது ஒன்று தான் இதுக்கு தீர்வு. இயற்கை வாழ்வியல் முறையில் மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். அதனால் காய்ச்சல் வந்தால் முதலில் இயற்கை மருத்துவரோ அல்லது இயற்கை மருத்துவர்களை அணுகியோ ஆலோசனை பெற்று அந்த காய்ச்சலை இயற்கையான முறையில் எப்படி எதிர்கொண்டு வெளியேற்றுவது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கான முழுமையான தீர்வு அங்கே இருக்குது. அப்போ இருபது வருஷம் கழிச்சு, முப்பது வருஷம் கழிச்சு நம்மளுக்கு இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்த பிறகு மறுபடியும் உடலை சரியான முறையில் வழிநடத்தி அதில் ஏற்படும் போது, அதில் காய்ச்சல் ஏற்படும் பொழுது அதை நீங்கள் சரியான முறையில் எதிர்கொண்டீர்களானால் இந்த நோயிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடலாம். இந்த தொந்தரவு, இதுக்கு பேர் தான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிக்ஸே தவிர, முடக்குவாதம்னு வச்சுருக்காங்களே தவிர அது ஒன்றும் மூட்டுகளின் வீக்கம் மற்றும் தேவையற்ற நீர்க்கோப்பு, இதுதான் அதுக்கு காரணம். அதுக்கு எளிமையாக வெளியேறணும்னா உடலின் அடிப்படை விதிகளை புரிஞ்சு அதன்படி நடந்து வாழ்தலே சிறப்பாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.